வெளிநாடுகளில் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கும் கருப்பு பணம் குறித்த ஆய்வு இன்னும் முடியவில்லை என்று மத்திய நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வெளிநாடுகளிலும் உள்நாடுகளிலும் சுமார் பதினான்காயிரம் கோடி அளவில் கருப்பு பணம் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக புகார் எழுந்துள்ளது. இதுகுறித்து ஆய்வு செய்யுமாறு டில்லியை சேர்ந்த பொது நிதி மற்றும் கொள்கைக்கான தேசிய பயிலகம், பயன்பாட்டு பொருளாதார ஆய்வுக்கான தேசிய குழுமம் ஆகிய அமைப்புகளுக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு உத்தரவிட்டது. இந்த ஆய்வை மேற்கொள்வதற்காக விதிக்கப்பட்ட பதினெட்டு மாத காலக்கெடு கடந்த ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதியுடன் முடிவடைந்துவிட்டது. இந்நிலையில் ஆய்வு குறித்த தகவலை வெளியிடுமாறு தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் மத்திய நிதி அமைச்சகத்திடம் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கு பதிலளித்துள்ள மத்திய நிதி அமைச்சகம், கருப்பு பணம் குறித்த தகவலை சேகரிக்க கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஆய்வு இன்னமும் நிறைவடையவில்லை என்றும், இதனால் கருப்பு பணத்தின் அளவு குறித்த எந்த ஒரு மதிப்பீட்டையும் இதுவரை மேற்கொள்ள இயலவில்லை என்றும் தெரிவித்துள்ளது.